S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. எதிரிகளோட படை வட்டாத்துல திரும்பினதும் பாரியோட குழப்பம் ரொம்ப அதிகமாச்சு. எதிரிகள் எதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்விக்கு கிடைக்கக்கூடிய விடை பாரிய உள்ளுக்குள்ள உழுக்கக்கூடியதா இருந்துச்சு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். சோழப்படை வட்டாத்துல திரும்பின நிமிஷத்துல ஏற்பட்ட அதிர்ச்சி பாரியோட மனசுல இருந்து இன்னும் உதிராமலேயே இருந்துச்சு. இதுவரைக்கும் உருவாகாத புதிய கேள்விகள் வந்துகிட்டே இருந்துச்சு. முடிவெடுக்க முடியாம குழப்பத்தோட இருந்தாரு. சோழன் எவ்வியூரை நோக்கி வரக்கூடிய பாதை தெரியாம தான் எழுவனாற்றுல இருந்து வட்டாத்துல திரும்பி பயணிக்கிறான் அப்படின்னு பிட்டன் உறுதியா சொல்றாரு. ஆனா பாரி அந்த கூற்றை ஏற்கவே இல்லை. மூலப்படை வரதுக்கு முன்னாடியே தூசி படையினர் தெளிவான அறிதலோடு அந்த பக்கம் திரும்பி போனதை வீரர்கள் உறுதிப்படுத்தி இருந்தாங்க. வட்டாத்தினுடைய வழித்தடத்தை தெரிஞ்சு போகக்கூடிய ஒருத்தனை பத்தி அவ்வளவு சாதாரணமா நினைச்சிட முடியாது. எழுவனாற்றிலிருந்து வட்டாற்றினுடைய கரையில எட்டு நாள் பயண தொலைவுல சிறுகானம் இருக்கு. அதனுடைய மறுபுறத்துலதான் உப்பரையும் அமைஞ்சிருக்கு. பாலிநகருக்கான அடையாளம் உப்பரையில இருந்து தான் தொடங்குது. ஆனா இது எதுவுமே வெளியுலகத்தை சேர்ந்த யாருக்குமே தெரியாது. இது தெரிஞ்சுக்கிட்டதாலதான் சோழன் படை நடத்தி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத பாரியால நம்பவே முடியல. அதே நேரத்துல அவன் மிக தெளிவா எழுவனாற்றுல இருந்து வட்டாத்துல திரும்பினத அவ்வளவு சீக்கிரம் சாதாரணமா எடுத்துக்கவும் முடியல. சோழர்களினுடைய படை வட்டாத்துல திரும்பின முதல் நாள் இரவு பாரியோட மனசுல எத்தனையோ கேள்விகள் வந்துகிட்டே இருந்துச்சு. கோடையினுடைய வெக்கைய பாறைகள் இரவெல்லாம் உமிழ்ந்துகிட்டே இருந்துச்சு. பாரியோட உடல்ல வியர்வை அடங்கவே இல்ல. உள்ளுக்குள்ள எண்ணங்கள் ஓடியபடியே இருந்துச்சு. பின்னிரவுல பிட்டன் இருந்த இடம் நோக்கி கீழே இறங்குறாரு பாரி. மத்த குதிரை வீரர்களை முகட்டின் மீதே பயணிக்க சொல்லிட்டு ரெண்டு வீரர்களோட பாரி கீழே இறங்குறாரு. அதிகாலையில பொழுது விடியும் போது பிட்டனினுடைய படையணிக்குள்ள வந்து நின்னாரு பாரி. எதிர்பாராம பாரி வந்து நிக்கிறது தாக்குதலை தொடங்குவதற்காகத்தான் அப்படின்னு நினைச்ச பிட்டன் அதுக்கான வேலையை தொடங்க தயாரானாரு. அப்ப பாரி சொன்னாரு, நான் போருக்காக வரல, எதிரிய பக்கத்துல இருந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பாரி, நாம தாக்குவதற்கு காலம் தாழ்த்த கூடாது அப்படின்னு சொல்லி வாதிடுறாரு பிட்டன். அவருடைய எண்ணங்களை தெரிஞ்சுக்கிட்ட பாரி உத்தரவு எதுவுமே கொடுக்கல. நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எதிரிகளினுடைய படையணியை நோக்கி கீழே இறங்கிக்கிட்டு இருந்தாரு. அன்னைக்கு நாள் முழுவதும் எவ்வளவு நெருக்கமா போக முடியுமோ அவ்வளவு நெருக்கமா நின்னு ஆத்துல நகரக்கூடிய படையின் தன்மையை கவனிக்கிறாரு பாரி.
ஆற்றினுடைய நடுப்பகுதி முழுவதும் வேந்தனினுடைய ஒழுங்கமைக்கப்பட்ட படையணி வந்து சேர்ந்துச்சு. ஆனா ஆத்தோரத்துல வந்துகிட்டு இருக்கிறவங்க வேந்தர்களினுடைய படையணிய சேர்ந்தவங்க கிடையாது. அவங்க மலை மக்கள் அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சது. ஆனா யார் அவங்க அப்படிங்கிறது தான் பாரியால புரிஞ்சுக்கவே முடியல. ஆழ்ந்த சிந்தனையின் வழியா அன்னைக்கு நாள் முழுவதும் நடந்துகிட்டே இருந்தாரு பாரி. பொழுது மங்குனதுக்கு அப்புறமா திரும்பவும் முகடு நோக்கி மேலே ஏற தொடங்கினாரு. அப்பவும் பிட்டன் வாதிடுறாரு, வட்டாத்துல ஊத்து நீர் ரொம்ப குறைவாதான் இருக்கும். அவங்க நேத்து தங்கின இடத்துல தோண்டப்பட்ட கிணறுகள்ல போதுமான நீர் இல்ல அப்படின்னு கிணறுகளோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தியிருக்காங்க. எலுவனாத்துல நாலொன்னுக்கு நாலு கிணற வெட்டுனவங்க நேத்து பத்துக்கும் மேல கிணறுகளை வெட்டியிருக்காங்க. தோண்டப்படக்கூடிய கிணறுகளோட எண்ணிக்கை இன்னும் அதிகமாகும் பாரி. அவ்வளவு எண்ணிக்கையில தோண்டினாலும் இந்த பெரும்படைக்கு தேவையான நீர் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. யானைகளுக்கும் போதுமான நீர் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு இரவு எப்படியும் நிலைமை இன்னும் மோசமாகும். நாளைக்கு எல்லார்கிட்டையும் முழுமையான சோர்வு இருக்கும். நாம தாக்குதலை தொடுக்க நாளைக்கு இரவு ரொம்ப பொருத்தமா இருக்கும் பாரி அப்படின்னு சொல்லி பிட்டன் சொல்றாரு. ஆனா பாரி மறுமொழி எதுவுமே சொல்லல. அமைதியின் மூலமாவே அவருடைய மறுப்பு சொல்லிட்டு மேல் நோக்கி நடக்க தொடங்கினாரு. எதிரிப்படையினுடைய ஓர பகுதியில வரக்கூடிய மலையின மக்களின் உடலமைப்பை பத்தி திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு பாரி. அவங்க பச்சை மலை தொடர் பகுதியை சேர்ந்தவங்க கிடையாது, அப்படின்னா யாரா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே முகட்டை நோக்கி நடந்து போறாரு பாரி. முள்ளூர் பெரியவர் சொன்ன குறிப்புகள் நினைவுக்கு வந்துச்சு. அதே சமயம் இரவாதன் சொன்ன எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பாக்குறாரு. உடனே உதிரன் பதட்டத்தோட எவ்வியூர் வந்ததை யோசிக்கிறாரு. சட்டுன்னு அங்கவை சொன்னதா உதிரன் சொன்ன சொல் நினைவுக்கு வந்துச்சு. அவங்களோட காதுல மேல் மடல்கள்ல மூணு துளையிட்டாங்க அப்படிங்கிறது மனசுக்குள்ள மின்னலோட ஒளி பாய்ச்சுற மாதிரி இருந்துச்சு அந்த செய்தி. எவ்வளவு முக்கியமான குறிப்பை அங்கவை சொல்லியிருக்கா. மரத்து மேல இருந்து பார்த்ததால கீழே போறவங்களோட காது மடல்களை துல்லியமா பார்க்க முடிஞ்சிருக்கு. நாம ரொம்ப தூரத்துல இருந்து பார்த்ததால அதை பார்க்க முடியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பாரியோட மனசுல எதிர்படையில வந்துகிட்டு இருக்கிறது யாரு அப்படிங்கிறது பிடிபட தொடங்குச்சு. யாரு அவங்க அப்படின்னா, காது மடல்கள்ல மேல்நிலையில மூணு துளைகளோட இருக்கிறவங்களை மேல்காடர்கள் அப்படின்னும், கீழ் சதையில இரண்டு துளைகளோட இருக்கிறவங்களை கீழ்காடர்கள் அப்படின்னும், காதோட நடுநரம்ப ஒட்டி பெரிய துளையோட இருக்கிறவங்களை குறுங்காடர்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருந்தாரு. நெடுங்காடர்களை இதுவரைக்கும் பாரி நேர்ல பார்த்ததில்ல. ஆனா அவங்கள பத்தி நிறைய கதைகள் பாரிக்கு தெரியும். அது எல்லாமே பாரிக்கு இப்ப உடனே ஞாபகத்துக்கு வந்துச்சு. வேளிர் குலத்துக்கு நெருப்ப தெரிஞ்சுக்கவும் வளர்த்தெடுக்கவும் கட்டுப்படுத்தவும் எப்படி ஆற்றல் இருக்கோ அதே மாதிரி நீரை பத்தின பேரறிவு கொண்டவர்கள் காடர்கள் அப்படிங்கிறது பாரிக்கு நினைவுக்கு வந்துச்சு. மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய கடுநீரை எப்படி துல்லியமா அவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு முள்ளூர் பெரியவர் அன்னைக்கு கேட்ட கேள்விக்கு பாரிக்கு இன்னைக்கு பதில் கிடைச்சது.
நீரும் நெருப்பும் மாதிரி கிழக்கும் மேற்கும் போல இயற்கையினுடைய அதி ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய இரண்டு குடிகள் தான் வேளிர்களும் காடர்களும். அப்படிப்பட்ட வேளிர்களுக்கும் காடர்களுக்கும் எதிரெதிர் நிலை கொண்ட முரண்கள் ஆதியில இருந்தே உருவாகி இருந்துச்சு. வேளிரோடு பகை கொண்டு பழி தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனையோ சடங்குகளை காடர்கள் நடத்துவாங்க அப்படிங்கிறதும் பாரிக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட காடர்களின் கண்ணுல படாம எப்படி அங்கவை தப்பிச்சு வந்தா அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்போது பாரிக்கு அவ்வளவு வியப்பா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா காடர்களினுடைய கண்ணுல பட்டா எவ்வளவு பெரிய கொடூரம் நிகழ்ந்திருக்கும் அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டே பாரி வேகமா நடந்தாரு. சின்ன வயசுல காடறியக்கூடிய பயணத்தின் போது வடதிசை ஊரொன்றின் கிழவன் சொன்ன சொல் பாரிக்கு நினைவுக்கு வந்துச்சு. என்ன அப்படின்னா, காடர்களும் கருநொச்சியும் இருக்கும் வரை எந்த புதையலையும் மறைக்க முடியாது அப்படிங்கிறது தான். அது நினைவுக்கு வந்த மறு நிமிஷமே குலநாகனியனுடைய வாக்கும் நினைவுக்கு வந்துச்சு. பரம்பு மக்கள் இருக்கும் வரை பாழி நகரை எவனாலும் நெருங்க முடியாது அப்படிங்கிறது. சொற்களின் நினைவுக்குள்ள இருந்து திரும்பவும் வெளியே வந்தாரு பாரி. அவருடைய மனசுல இருந்த கேள்விகள் அத்தனைக்கும் இப்போ விடை கிடைச்சிருந்தது. சோழன் காடர்கள் மூலமா பாழை நகர் பத்திய குறிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டான். இப்போ அதை நோக்கியே அவன் போய்கிட்டு இருக்கான். கீழ்காடர்களே நீர் சுரப்ப கண்டுபிடிச்சு கிணற்றை உருவாக்கி கொடுக்கறாங்க. படையினுடைய இரு புறங்கள்லயும் நெடுங்காடர்கள் அணிவகுத்து வர்றாங்க. குறுங்காடர்கள் கொடும் நச்சு பூச்சிகளை கையால தெரிஞ்சவங்க. நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பெரும் படைய அவ்வளவு சீக்கிரம் அழிக்க முடியாது. ஏன் அப்படின்னா நெடுங்காடர்கள் அடர்மர கொப்புகளை ஒன்னோட ஒண்ணு பின்னி தடுப்பரண்களை சீக்கிரமா அமைச்சிருவாங்க. நாம வீசக்கூடிய அம்பும் ஈட்டியும் அந்த தடுப்பரணை துளைத்து கொண்டு உள்ள போறது ரொம்ப கடினம். நெடுங்காடர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த படைய பக்கவாட்டுல இருந்து தாக்கி அழிக்க முடியாது. பிட்டன் ரொம்ப அவசரப்படுறாரு. இரவாதனோ தினமும் உத்தரவு கேட்டு குறிப்புகள் அனுப்பிக்கிட்டே இருக்கான். நீராதாரம் உருவாக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படிங்கிறத நம்மளால அவ்வளவு சீக்கிரம் முடிவு செஞ்சிட முடியாது. கொஞ்சம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே உச்சி முகட்டுக்கு போறாரு பாரி. பாரி இதை எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே நடந்து போறாரு. அதே சமயம் சோழப்படை வட்டாத்துல திரும்பிய ஆறாம் நாள் பொழுது நண்பகலை கடந்திருந்துச்சு. கதிரவனினுடைய சூடு உச்சத்துல இருந்துச்சு. நெடுங்காடர்களினுடைய தளபதியான துணங்கன் யானைப்படையினுடைய நடுப்பகுதியில இருக்கக்கூடிய செங்கன சோழனை பாக்குறதுக்காக வந்திருந்தான். யானையின் மீது இருந்த அம்பாரியில செங்கன சோழன் உட்கார்ந்திருந்தாரு. பக்கத்துல குதிரையின் மீது வந்துகிட்டு இருந்தான் உரையன். துணங்கன் வந்திருக்கக்கூடிய செய்திய செங்கன சோழனுக்கு திரைய விலக்காமலே மெய்காப்பாளன் சொன்னான். கொஞ்ச நேரத்துல திரைய விலக்கி செங்கன சோழன் வெளியே வர்றாரு. என்ன செய்தி?
துணங்கன் பதில் சொல்றதுக்கு முன்னாடியே அவனை குதிரையின் மீது ஏறும்படி கையசைச்சாரு செங்கனச்சோழன். துணங்கன் குதிரையின் மீதேறி பேசும்போது அதை யானையின் மீதிருந்து கேட்க வசதியா இருந்துச்சு. ஆனா இந்த செயல் செங்கனச்சோழன் களைத்து போய் இருக்கிறாரு அப்படிங்கறதனுடைய அடையாளமாகத்தான் துணங்கனுக்கு தோணுச்சு. அப்ப துணங்கன் சொன்னா, அரசே, இந்த ஆத்துல நீராதாரம் நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப குறைவா இருக்கு. சரி, என்ன செய்யலாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி செங்கனச்சோழன் கேக்குறாரு. பரம்புல நாம ரொம்ப கடுமையான பகுதியெல்லாம் கடந்து வந்துட்டோம். அவங்களோட ரொம்ப பெரிய ஊர்கள் இருக்கிறதெல்லாம் எழுவநாட்டினுடைய பகுதியில தான். இனி பேராபத்து எதுவும் இல்லை. அதனால நாம படைய கையாள்வதுல சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி துணங்கன் சொல்றான். சரி, என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி செங்கனச்சோழன் கேக்குறாரு. யானை படையோட ஒரு பகுதியையும் காலாட்படையோட ஒரு பகுதியையும் ஒரு நாள் இடைவெளியில பின்தொடர்வதை போல ஏற்பாடு செய்யலாம். அது மூலமா நீராதாரத்தை பகிர்ந்து கொடுக்க முடியும். படையும் தெளிச்சியோட முன்னேறும். அதே சமயம் நம்மளோட தாக்குதல் திறனும் எந்த கட்டத்திலையும் குறையாது அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதும் பதறி போனா உரையன். இல்ல இல்ல, அப்படி செய்யறதன் மூலமா நம்மளோட ஆற்றலை நாமளே பிரிச்சவங்களாகிருவோம். அதுவே எதிரி தாக்குதல் தொடுக்க வசதியாயிரும் அப்படின்னு சொன்னான். அப்ப துணங்கன் சொன்னான், ஒருவேளை நான் சொன்ன மாதிரி செய்யல அப்படின்னா நாளைக்கே வீரர்கள் சில பேர் மயங்கி விழலாம். போதிய நீர் இல்லாம தொடர்ந்து வேலை வாங்கப்படக்கூடிய யானைகளோட நடத்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால கணிக்கவே முடியாது. அதே சமயம் வீரர்கள் மயக்கம் போட தொடங்குனா அது போருக்கான மனநிலையை முற்றாக சிதைக்கும் அப்படின்னு சொல்லி துணங்கன் சொன்னான். இல்ல இல்ல, பின்னால வரக்கூடிய இரண்டாம் நிலைப்படை வலிமை இல்லாம இருந்துச்சுன்னா எதிரிகள் அதை சூழ்ந்து தாக்கி அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி உரையன் சொல்றான். நெடுங்காடர்கள் இருக்கிற வரைக்கும் மலை மேல இருந்து அவங்க எரியக்கூடிய ஈட்டியும் அம்பும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இந்த பகுதியெல்லாம் அடற்காடுகள் தான். ஆத்தங்கரையோரத்துல இருக்கக்கூடிய மரத்தொகுதிகளை ஒரு பொழுதுக்குள்ள பின்னல் வலைய அவங்களால மாத்த முடியும். எத்தனையோ மூங்கில் மரங்கள் ஆத்தோரமா இருக்கு. எந்த கவலையும் நமக்கு இல்ல அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப நேரம் யோசித்து செங்கணச்சோழன் சொன்னாரு, ரெண்டு தொகுதி யானைகளையும் ஈராயிரம் வீரர்களையும் இன்னைக்கு இரவு இங்கேயே தங்க வைங்க. முன்னணி படை வழக்கம் போல காலையில புறப்படட்டும். இரண்டாம் நிலைப்படை ஒரு நாள் இடைவெளியில நம்மள பின்தொடரட்டும். அவசர தேவை அப்படின்னா கூட ஒரு நாள்ல வந்து சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி செங்கனச்சோழன் சொன்னாரு. துணங்கனும் உரையனும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதிலா இருந்துச்சு. ஆனாலும் துணங்கனுக்கு ஒரு பயம் இருக்கத்தான் செஞ்சது. ஏன் அப்படின்னா இரு தொகுதி யானைகள் அப்படின்னா இருநூறு யானைகள் தான். மீதம் இருக்கக்கூடிய முன்னூறு யானைகளுக்கு நீர் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால சமமா பிரிப்பதே சிறந்தது அப்படின்னு துணங்கனுக்கு தோணுச்சு. ஆனா இதுக்கும் மேல வேந்தனிடம் பேசுவது முறையல்ல அப்படின்னு தோணுனதால துணங்கன் அமைதியாவே இருந்தான். ஆனா உரையன் சொன்னான், பின்னணி படையினுடைய பாதுகாப்புக்கு நாம கூடுதல் ஏற்பாடுகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி.
அப்படின்னா மிகச்சிறந்த தளபதிகளை அங்க நியமிப்போம் அப்படின்னு சொல்லி செங்கனச்சோழன் சொன்னாரு. உரையனுக்கும் அது சரின்னு தான் பட்டுச்சு. இரண்டாம் நிலைப்படையில யானை படைக்கு கச்சனையும் காலாட்படைக்கு ஆழிமார்பனையும் தளபதியாக்கி உத்தரவிட்டாரு. நெடுங்காடர்களுக்கு யார தளபதியாக்கலாம் அப்படின்னு துணங்கனை பார்த்து செங்கனச்சோழன் கேட்டாரு. அப்ப துணங்கன் சொன்னாரு, முன்னால போறவங்களுக்கு பின்னால வரக்கூடிய படையின் மீது கவனமோ இல்ல ஐயமோ கொஞ்சமும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அந்த படை வலிமையா இருக்கணும். அதனால இரண்டாம் நிலைப்படைக்கு நானே தளபதியா போறேன். முன்னணி படையின் நெடுங்காடர்களுக்கு சிவியின் தளபதியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி துணங்கன் சொல்றான். நெடுங்காடர்கள் சோழர்களுக்காக இந்த போர்ல பங்கெடுக்கல, வேளிர்கள் மீது தங்களுக்கு இருக்கக்கூடிய பகையின் காரணமாகத்தான் பங்கெடுக்கிறாங்க அப்படிங்கிறத எத்தனையோ முறை உணர்ந்த செங்கனச்சோழன் இப்பவும் அதையே உணர்ந்தாரு. இங்க இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அதே சமயம் உதிரன் ஈங்கையனை கூட்டிட்டு ஆறாம் நாள் இருக்கன் குன்றுக்கு வந்து சேர்ந்தான். அவன் வர்ற வரைக்கும் குகையில அடைத்து வைக்கப்பட்டிருந்த குதிரைகளை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய போராட்டமா இருந்துச்சு. பகல் இரவு அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா சின்னதா ஒரு கவனக்குறைவு ஏற்பட்டா கூட தோகை நாய்கள் குகையை நோக்கி பாய தயாரா இருந்துச்சு. நாட்கள் போக போக பசி அதை வெறி கொள்ள செஞ்சது. குதிரைகளினுடைய சுவை வேறு வேட்டையை நோக்கி அதை திரும்ப விடவே இல்லை. குகைக்குள்ள இருக்கக்கூடிய குதிரைகளை வேட்டையாட ஒவ்வொரு நிமிஷமும் முயற்சி செஞ்சுகிட்டே இருந்துச்சு. குகையை காத்து நிற்கக்கூடிய வீரர்களினுடைய எண்ணிக்கைய இரண்டு மடங்கு அதிகப்படுத்தி இருந்தாரு தேக்கன். பறவை நாகங்கள் வந்தும் எந்த விதமான பயனுமே இல்லை. தோகை நாய்கள் ஒரே கடியில அதை ரெண்டு துண்டுகளா மாத்துச்சு. என்னதான் செய்யறது அப்படின்னு வழி தெரியாம திகைச்சபடியே குகையை பாதுகாத்து நின்னாங்க வீரர்கள். ஆறாம் நாள் உதிரனும் ஈங்கையனும் வந்து சேர்ந்தாங்க. பரம்பிலேயே இல்லாத புது வகையான விலங்கு அப்படின்னு அதோட தன்மைய சொன்னதுமே ஈங்கையன் சொல்லிட்டான், அதோட பேரு தோகை நாய் அப்படின்னு. எந்தவித தாக்குதலாலும் அதை வீழ்த்த முடியாது அப்படின்னு சொன்ன ஈங்கையன் தந்திரத்தால மட்டுமே அதை கொல்ல முடியும் அப்படின்னு ஈங்கையன் சொன்னான். ஈங்கையனை கூட்டிட்டு புறப்படும் போதே எல்லாத்தையும் பேசி அதுக்கான ஏற்பாடுகளையும் செய்தபடியே வந்துகிட்டு இருந்தான் உதிரன். இங்க கரும்பு பாகு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஈங்கையன் கேக்குறான். பரம்புல கரும்பு இல்லையே அப்படின்னு சொல்லி உதிரன் சொல்றான். சரி, இனிப்பு சுவை கொண்ட பாகு வேற என்ன கிடைக்கும்? பணம் பாகும் ஈச்சம்பாகும் கிடைக்கும். சரி, எவ்வளவு பாகு கொண்டு வர முடியுமோ அதை சீக்கிரமா கொண்டு வரதுக்கு உத்தரவிடுங்க அப்படின்னு சொல்லி ஈங்கையன் சொன்னான். இதை கேட்டதும் உதிரன் வர வழியிலேயே எந்தெந்த ஊருக்கு ஆள் அனுப்ப வேண்டுமோ அங்க எல்லாத்துலயும் ஆட்களை அனுப்பி ஏற்பாடுகளை காலம் தாழ்த்தாம செஞ்சிருந்தான் உதிரன். பரம்புல பிரிக்க முடியாதபடி ஒட்டி கொள்ளக்கூடிய பசை என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஈங்கையன் கேக்குறான். பரம்புல பல வகையான பசை இருக்கே.
அப்படின்னா ஒரு துளி பட்டாலும் பிரிக்க முடியாதபடி ஒட்டக்கூடிய பசையை ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொன்னதும் அதுக்கும் பொருத்தமான ஆட்களை அனுப்பி இருக்கன் குன்றுக்கு கொண்டு வந்து சேர்க்க சொன்னான். இந்த பசையோட வாடை அடிக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுவை கூட்டிகளை அதோட சேர்க்கணும் அப்படின்னு ஈங்கையன் சொல்லியிருந்தான். அதுக்கும் ஏற்பாடு தயாராகி இருந்துச்சு. ஈங்கையன் அவனோடு மூணு வீரர்களை கூட்டிட்டு வந்தான். அவங்களால உதிரனை போலவோ பரம்பின் வீரர்களை போலவோ வேகம் கொண்டு ஓட முடியல. அதனால உதிரனும் கொஞ்சம் மெதுவாகத்தான் அவங்களோட நடக்க வேண்டியிருந்துச்சு. ஈங்கையனும் உதிரனும் மற்ற மூன்று வீரர்களும் ஆறாவது நாள் இருக்கன் குன்றுக்கு வந்து சேர்ந்தாங்க. ஈங்கையன் கேட்ட எல்லாமே அவங்க வந்து சேர்றதுக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு வந்திருந்துச்சு. அதை பார்த்ததும் ஈங்கையன் வியந்து போய் நின்னான். குகையை பாதுகாத்து நிற்கக்கூடிய தேக்கனை பார்த்து வணங்குனாரு. நீலனினுடைய மணவிழாவின் போது ஈங்கையன் கிட்ட நிறைய பேசணும் அப்படின்னு தேக்கன் விரும்பி இருந்தாரு. ஆனா அதுக்கு எதுக்குமே வாய்ப்பில்லாம போச்சு. தேக்கனை பார்த்ததும் தோகை நாய்களை பத்தி பேசுறதுக்கு எத்தனையோ விஷயம் இருக்கு, ஆனா அதைய வீழ்த்தக்கூடிய வழிய பத்தி மட்டும் இப்ப நாம பேசுவோம் அப்படின்னு ஈங்கையன் சொன்னான். தேக்கனும் மத்தவங்களும் அவன் என்ன சொல்ல போறான் அப்படிங்கிறத ஆர்வத்தோட எதிர்பார்த்திருந்தாங்க. அப்ப ஈங்கையன் சொன்னான், மூணு குதிரைகளை நாம இழக்க நேரிடும் அப்படின்னு சொன்னான். இன்னும் மூணா அப்படின்னு இன்னொரு வீரன் கேக்குறான். ஆமா, மூணு குகையில குதிரை இருக்கிறது தோகை நாய்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால மூணு குதிரைகள் கட்டாயமா தேவை. காயம்பட்ட இல்லைன்னா வயசான குதிரையை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஈங்கையன் கேக்குறான். எல்லாருமே சரின்னு சம்மதிச்சாங்க. தோகை நாயை வீழ்த்துவதற்கான ஒரே வழி அதனுடைய தோகைதான் அப்படின்னு ஈங்கையன் சொன்னான். வீரர்கள் அவன் சொல்றத வியப்போட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய வட்டமா செடி கொடிகள் எல்லாம் தள்ளி விட்டுட்டு ஒரு களத்தை அமையுங்க. அந்த இடம் முழுவதும் ஈச்சம்பாகம் இறுக்கி பிடிக்கக்கூடிய பசையும் அதோட வாடை தெரியாம மறைக்கக்கூடிய அளவுக்கு சுவையூட்டிகளும் கலந்த கலவைய நல்லா ஊத்தணும். அந்த இடம் முழுவதும் ஊத்துனதுக்கு அப்புறமா ஒரு குதிரையை மட்டும் வீரர்கள் கொஞ்சம் பேரு அந்த களத்தினுடைய நடுப்பகுதிக்கு கொண்டு செல்லணும். குகை விட்டு வெளிவரக்கூடிய குதிரையை பார்த்து தோகை நாய் மின்னல் வேகத்துல பாஞ்சு வரும். பாகு ஊத்தப்பட்ட வட்டத்தின் நடுவுல கொண்டு போய் குதிரையை விட்டுறலாம். தோகை நாய்கள் அது மேல பாய தொடங்குனதும் குதிரையை விட்டுட்டு வந்துடலாம். பல தோகை நாய்கள் பாஞ்சு வந்து அதை கடிச்சு கொதறும். இத்தனை நாள் பசிக்கு ஒரு எலும்பு கூட அது மிச்சம் வைக்காது. தோகை நாய்கள் இந்த புறமும் அந்த புறமும் குதிரை கறியை இழுத்து முன்கால மடக்கி உட்கார்ந்து கடிச்சு உண்ணும் பொழுதெல்லாம் அதோட தோகை பாகு கலவையில முழுமையா புரளும். குதிரைய தின்னு முடிக்கிற வரைக்கும் அது வேற எதுலயும் கவனம் எடுத்துக்காது. அதுக்கப்புறமா எந்திரிச்சு ஓடும்போதுதான் தெரியும், வால் பகுதியில இருக்க தோகையும் அடி வைத்து முடியும் முழுவதுமா ஒன்னோட ஒண்ணு ஒட்டி கிடக்கிறது.
அது பறக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது தோகை முடிகள் சிலிர்த்து விரியாது. வாலோட எடையும் தூக்கி தாவ முடியாத அளவுக்கு கனமா மாறும். எப்படியோ முதல் தாவல்லையே இதை தோகை நாய் உணர்ந்துரும். முன்னும் பின்னுமா திரும்பி ஏதேதோ செஞ்சு பாக்கும். பாகு சுவையால மரக்கிளையில எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் எறும்புகளும் பூச்சியும் அதை மொய்க்க தொடங்கும். அப்பதான் நீள்வாயினுடைய வேட்டை தொடங்கும். தன்னுடைய கூரிய பற்களை கொண்டு திரும்பி திரும்பி அரிக்கும் இடத்துல எல்லாம் கடிக்க தொடங்கும். இடப்புறமும் வலப்புறமுமா வண்டு ரீங்காரமிடுற மாதிரி சுத்தி சுத்தி முன்பல்லால கடிச்சு இழுக்கும். அதோட நீள்வாயின் முன்பற்கள் பின்னுடல மாறி மாறி கீறும். பின்புற பிட்டங்கள்லயும் வாலில இருந்து குருதி கசிய தொடங்கும். எந்நேரமும் பூச்சிகள் சுத்தியும் இருக்கும்போது எந்த இடத்துல நின்னாலும் செவ்வரும்பும் பாறை எறும்பும் மலை எறும்பும் அது மேல ஏற ஏற பேரலறலோடு அது ஓடத் தொடங்கும். உட்கார முடியாம ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த தோகை நாய்கள் ரொம்ப சீக்கிரத்திலேயே ஓட முடியாத தன்மைக்கு வரும். மலை முழுவதும் எதிரொலிக்கக்கூடிய அதோட ஊழி சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இளைப்பின் வழியா முனகலோட அதோட வாழ்வு முடியும் அப்படின்னு சொல்லி ஈங்கையன் சொன்னான். இரவு நெருங்குனதும் வேலையை தொடங்குனாங்க. குகைக்கு முன்னால இருந்த செடி கொடிகளை எல்லாத்தையும் வெட்டி அப்புறப்படுத்தினாங்க. கலவைகள் நல்லா தயாராச்சு. ஈங்கையன் சொன்னதுக்கு அப்புறமா அதனுடைய தேவையை உணர்ந்து எங்கேயுமே கிடைக்காத எழுமுட்பசையையும் தெள்ளுக்குடி பசையையும் கொண்டு வந்தாங்க. இனி அது ஒட்டக்கூடிய தன்மைக்கு இணை எதுவுமே இல்லை அப்படின்னு தேக்கன் சொன்னாரு. இரவானதும் வெளிச்சம் விழாதபடி பந்தங்களை திருப்பி வச்சு கலவைகளை கொண்டு வந்து ஊத்துனாங்க. போதும் போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஊத்தி முடிச்சதும் மூணு வீரர்கள் குதிரைய பிடிச்சுக்கிட்டு கலவையை நோக்கி நடந்தாங்க. குதிரைகள் குகையை விட்டு வெளிவருவதை தெரிஞ்சுக்கிட்ட தோகை நாய்கள் தங்களுடைய தோகை சிலிர்க்க கிளைகளை விட்டு எந்திரிச்சது. நீள்வாய்கள் மெல்ல திறந்த பொழுது கால்கள் குதிரையை நோக்கி பாய்ச்சலுக்கு தயாராகிக்கிட்டு இருந்துச்சு. இங்க இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும் அதே சமயத்துல பாரி என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பாத்திரலாம். பொழுது நடுப்பகலை கடந்திருந்துச்சு. பாரியை நோக்கி பிட்டன் மலையேறி மேல வந்தாரு. தொலைவிலேயே பிட்டன் வர்றத பாரி பாக்குறாரு. பிட்டனினுடைய பதற்றம் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருந்துச்சு. நெடுங்காடர்களை பாதுகாப்பு அரணா பயன்படுத்தி அடற்காட்டுக்குள்ள நகரக்கூடிய ஒரு படைய எளிதில் தாக்கி வீழ்த்தி விட முடியாது அப்படிங்கிறத பாரி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்தாரு. ஆனா பிட்டனோ எதிரியின் படையில் நெடுங்காடர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதே அவருக்கு தெரியாம இருந்துச்சு. அதனால காலம் தாழ்த்தாம உடனே தாக்குதலை தொடங்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியபடியே இருந்தாரு. வழக்கமான தாக்குதலால இவங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது, வேற வழியை கண்டுபிடிச்சா மட்டுமே தாக்குதலுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற சிந்தனையிலேயே தாக்குதலை தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தாரு பாரி. மேலேறி வந்த பிட்டன் சொன்னாரு, எதிரி குடிநீர் பற்றாக்குறையின் காரணமா படைய ரெண்டு பிரிவா பிரிச்சிருக்கிறான். நேத்திக்கு இரவு தங்குன இடத்துல இருந்து இன்னும் ஒரு பகுதி படை புறப்படவே இல்லை பாரி. இதுதான் பொருத்தமான நேரம், இன்னைக்கு இரவு பின்புற படைய தாக்கிடலாம் அப்படின்னு சொன்னாரு. இல்ல இல்ல கொஞ்சம் பொறுத்திருப்போம் அப்படின்னு பாரி சொன்னாரு. பிட்டனால பாரியினுடைய வார்த்தைகளை ஏற்கவே முடியல. இந்த மாதிரி சிறந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்காம போயிரும் பாரி, அதனால நம்ம தாக்குதலை தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பிட்டன் சொன்னாரு.
எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பாரி கேக்குறாரு. ஏன்னா எதிரிகள் நீர் பற்றாக்குறைய சமாளிக்கிறதுக்காக சரியான வழியை கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னும் ரெண்டு நாட்கள் இதே தன்மையில அவங்க படைய நகர்த்தி போய்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க வலிமையடைந்த படையா மாறிடுவாங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பாரி கேக்குறாரு. ரெண்டு நாள் நடைத்தொலைவுல வட்டாத்துக்கு பக்கத்துல சிறு கானகத்துக்கு முன்னாடி குளம் ஒண்ணு இருக்கு. எந்த கோடையிலையும் நீர் வற்றாத குளம் அது. துவண்டு போயிருக்கக்கூடிய எதிரிகளினுடைய யானை படைய அது முழுமையா தெளிச்சு கொள்ள செஞ்சிரும். நாம அதுக்குள்ள முந்தியாகணும்ல அப்படின்னு சொன்னாரு. பிட்டனினுடைய கூற்று பாரிக்கு வேற ஒன்ன சொல்லுச்சு. கொஞ்சம் வியப்போட, இந்த கோடையிலையும் அங்க நீர் இருக்கா அப்படின்னு சொல்லி பாரி கேக்குறாரு. ஆமா, வீரர்கள் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் உன்கிட்ட சொல்லணும்னு அவசரமா நான் மேலே ஏறி வந்தேன். அப்படின்னா அவங்க குளம் நோக்கி வரட்டும், அதுதான் நமக்கான இடம் அப்படின்னு பாரி சொன்னாரு. பிட்டனுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த இடத்துல வச்சு தாக்கலாம் அப்படின்னு பாரி நினைக்கிறானோ அப்படின்னு தோணுன நிமிஷத்துல பிட்டன் சொன்னாரு, அது மேல இருந்து தாக்குவதற்கான இடம் கிடையாது பாரி. அந்த இடத்துல தாக்குதலை தொடுத்தா எதிரிய வீழ்த்த முடியாது பாரி அப்படின்னு சொன்னாரு. அந்த இடத்துல இருந்து மட்டும் இல்ல, மேல இருந்து தாக்கக்கூடிய போர் முறையால எந்த இடத்துல இருந்து தாக்குனாலும் எதிரிய வீழ்த்த முடியாது அப்படின்னு சொன்னாரு. பாரியா இப்படி சொல்றது அப்படின்னு அதிர்ச்சி அடைந்த பிட்டன், ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. சோழனோட படைய இரண்டு புறமும் அரணா காத்து வந்து கொண்டிருப்பது நெடுங்காடர்கள். என்னது நெடுங்காடர்களா? அவங்க எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் உறைஞ்சே போனாரு. ஆமா, அந்த வலிமை இருக்கிறதாலதான் பரம்புக்குள்ள துணிஞ்சு இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறான் சோழன். பிட்டனுக்கு அடுத்து என்ன கேட்கறது அப்படின்னு தெரியல. பிட்டன் அதிர்ச்சியாகி குழப்பமான சமயத்துல பாரி ரொம்பவே தெளிவான மனநிலைக்கு வந்தாரு. அப்ப பாரி சொன்னாரு, குளக்கரை தான் நம்மளோட தாக்குதலை தொடங்க போகும் இடம். வீரர்களோட எண்ணிக்கையை பல மடங்கு அதிகப்படுத்தணும். நாம மீதம் இருக்கக்கூடிய வடதிசை ஊர்கள் நாற்பத்தி மூணுக்கும் செய்தி அனுப்புங்க. இரண்டு கரைகள்லையும் வீரர்கள் குவியட்டும். நாளைக்கு மறுநாள் நள்ளிரவுல நம்ம தாக்குதலை தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பாரி சொன்னாரு. தாக்குதல் எப்பொழுது என்று கேட்டுக்கொண்டே இருந்த பிட்டனினுடைய கேள்விக்கு இப்போ விடை கிடைச்சிருச்சு. ஆனா இதுவரைக்கும் இருந்த வேகமும் தெளிவும் இப்போ குழப்பமாகவே மாறுச்சு. மலைமுகட்டுல இருந்து கீழே தன்னுடைய படையை நோக்கி பிட்டன் வந்தாரு. எல்லா ஊர்களுக்கும் செய்திகளை கொண்டு சேர்க்க வீரர்கள் புறப்பட்டாங்க. வலக்கரையில இருக்கக்கூடிய இரவாதனுக்கு மறை குறிப்புகள் மூலமா செய்தி போய் சேர்ந்துச்சு. வீரர்கள் தாக்குதலை தொடங்குறதுக்கு எல்லா வகையிலையும் தயாராக்கிக்கிட்டு இருந்தாங்க. பிட்டன் விடையில்லாம கேள்வியோட இருந்தாரு. குளக்கரையில வச்சு இத்தனை பேரை எப்படி அழிக்க முடியும்? குளத்து நீர்ல நஞ்சு கலந்து யானைகளை கொல்லக்கூடிய உத்திய பாரி ஒருபோதும் செய்ய மாட்டானே, வேற என்னதான் செய்ய போறான் அப்படின்னு சொல்லி பிட்டன் ரொம்ப குழப்பத்தோட இருந்தாரு.
இதே குழப்பத்தோட நீங்களும் காத்திருங்க. பாரி எப்படி எதிரிகளை தாக்குகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.